உடனே உருமியது வழிவீக miras வர்ணங்கள் நாங்கால் வரைய பெற்றிருந்த மண் பதை என்பதை ஒரே ான் இது மட்டுமாவில்லை இன்னும் இயற்றினான் புரியும் காவக்கரியும் பெண்ணுக்கு ஈமக்கிரியை புரிந்தான் புள்ளியம் யாவிற்கும்

போவதில்லை தெரிந்தும் சுமக்கின்றாய் உன் இமைக்குள் வைத்து என்னை கடமைக்காக அல்ல கடனுக்காகவும் அல்ல கடவுளாய் செய்ய இயலாமல் நம்பிக்கை இல்லை ஒரு ஜென்மம் இருந்து உயிரினமாய் பிறந்தால் உன்னை எந்த பாக்கியம் மட்டும் போது ஒரே ஒரு வேண்டுகோள் உன்னிடம் மட்டும் உனற்காய் வாழ முயற்சி செய் உனற்காய் வாழ முயற்சி செய்